இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இரண்டு நாள் பயணமாக நாளைக்கு இந்தியாவுக்கு வராரு. இந்த ஒரு பயணத்துல Tamilnadu தொடர்பா இரண்டு முக்கியமான விஷயங்கள் விவாதிக்க போறாங்க. இந்த ரெண்டு விஷயமுமே தமிழ்நாட்டிற்கு நன்மை தருமா அல்லது ஆபத்தை ஏற்படுத்துமா? குறிப்பாக இந்தியாவுக்கும் Russia வுக்கும் இடையில பல்வேறு பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்களும் கையெழுத்து ஆக போவதாக நிறைய செய்திகள் வருது. இந்த நிலையில தற்போதைய காலகட்டத்துல புத்தினினுடைய இந்தியா வருகை சர்வதேச அளவுல எப்படி பார்க்கப்படுது, இந்தியாவுக்கு இதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் நாளை டிசம்பர் நான்காம் தேதி அன்னைக்கு இந்தியாவுக்கும் Russia வுக்கும் இடையிலான உச்சி மாநாட்டில் வந்து அவர் கலந்துக்க இருக்காரு. குறிப்பா இந்த வருடம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு உக்ரைனுக்கும் Russia வுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த போர் தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கிட்ட பிரதமர் நரேந்திர மோடி நீண்ட நேரம் பேசியிருந்தார். அதன் பிறகு டிசம்பர் மாதம் Russia வுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த ஒரு உச்சி மாநாட்டுக்கும் அவர் அழைப்பு விடுத்திருந்தார். குறிப்பா கடந்த மூன்று ஆண்டுகளாக நம்ம பார்த்தோம்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் பெரும்பாலான அந்த வெளிநாட்டு பயணம் அப்படின்றத வந்து அவர் தவிர்த்துட்டு இருந்தாரு. அதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள். ஒன்று, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மேல சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடி வாரண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்திருக்காங்க. எந்த நாடு வேணாலும் புத்தினை வந்து கைது பண்ணலாம் அப்படின்றது தான் அந்த வாரண்டினுடைய ஒரு விஷயமா இருக்கு. அந்த அடிப்படையில வந்து புத்தின் அவர்கள் வந்து ஒரு சில நட்பு நாடுகளுக்கு மட்டும்தான் அவர் பயணம் மேற்கொண்டிருந்தாரு. எக்ஸப்ட் அமெரிக்காவில் வந்து ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அலாஸ்காவில் வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து சந்திச்சு இந்த உக்ரைன் Russia வார் தொடர்பாக நிறைய விஷயங்கள் அவங்க பேசியிருந்தாங்க. அதன் பிறகு அவர் மேற்கொள்ளக்கூடிய முதல் இந்திய பயணமாக இந்த பயணம் அப்படின்றது இருக்கு. குறிப்பா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் நாளை டிசம்பர் நான்காம் தேதி அன்னைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுடைய விருந்துல வந்து அவர் கலந்துக்க இருக்காரு. அதன் பிறகு டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு தான் இந்தியாவுக்கும் Russia வுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த உச்சி மாநாட்டில் வந்து அவர் கலந்துக்க போறாரு. குறிப்பாக இந்தியாவுக்கும் Russia வுக்கும் இடையிலான அந்த உறவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் பாரம்பரியம் இருக்கக்கூடிய ஒரு உறவாக இருக்கு. அது இன்றைய Russia அப்படின்றத தாண்டி இதற்கு முன்னாடி சோவியத் யூனியன் அப்படின்ற அந்த கட்டமைப்பிலேயே இந்தியாவுக்கும் சோவியத்துக்கும் இடையில நல்ல உறவு அப்படின்றது இருந்தது. எந்த அளவிற்கு அப்படின்னா இந்தியாவை அச்சுறுத்துறதுக்குன்னே அமெரிக்கா கடந்த காலங்களில் நிறைய போர்க்கப்பலை வந்து இந்த இந்தியன் ஓஷன் பகுதிகளெல்லாம் அவங்க அமைச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல சோவியத் யூனியன் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக அவங்களும் வந்து ஒரு போர்க்கப்பலை அமைச்சிருந்தாங்க. அதே போல பங்களாதேஷ் வார் அப்போ இந்தியாவுக்கு எதிராக ஐநா மன்றத்துல அமெரிக்கா தீர்மானம் கொண்டு வந்த போது சோவியத் யூனியன் தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை வந்து தோல்வியடை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஐந்து முறைக்கு மேல இந்தியாவுக்கு எதிராக கொண்டு வந்த அமெரிக்காவினுடைய தீர்மானத்தை வந்து சோவியத் யூனியன் வந்து தோற்கடிச்சாங்க. குறிப்பா இந்தியாவுக்கும் Russia வுக்கும் நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை தற்பொழுதைய காலகட்டத்தில் ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்னா, அதற்கு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முக்கிய காரணியாக இருக்கார். அது என்னன்னா, உக்ரைன் மேல Russia வந்து போர் தொடுத்ததுக்கு அப்புறமா ஐரோப்பிய நாடுகளா இருந்தாலும் சரி, அமெரிக்காவா இருந்தாலும் சரி, நிறைய பொருளாதார தடைகளை வந்து Russia வுக்கு எதிராக அவங்க விதிச்சிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் இந்தியா வந்து கடந்த மூன்று ஆண்டுகள்ல வந்து அதிக அளவுக்கான எண்ணெயை வந்து Russia கிட்ட இருந்து அவங்க இறக்குமதி பண்ணியிருந்தாங்க. இதுல ஒவ்வொரு பேரலுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இருபது டாலருக்கும் குறைவாக Russia வந்து நமக்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால அதிக அளவுக்கான லாபங்கள் வந்து இந்திய அரசாங்கமும் சரி அல்லது நிறைய தனியார் நிறுவனங்களும் வந்து அடைஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தார். அது என்னன்னா, இந்தியா Russia கிட்ட இருந்து அதிக அளவுக்கான எண்ணெயை வாங்குறீங்க, அந்த எண்ணெயிலிருந்து வரக்கூடிய காசை வச்சுதான் உக்ரைன் மேல அதிக அளவுக்கான போரை நடத்துறாங்க. அதனால இந்தியா Russia கிட்ட இருந்து வாங்கக்கூடிய எண்ணெயை நிறுத்தல அப்படின்னா உங்களுக்கு எதிராக நான் வரி விதிப்பேன் அப்படின்ற ஒரு மிரட்டலை வந்து ட்ரம்ப் அவர்கள் விதிச்சிருந்தார். அதன் பிறகு இருபத்தி ஐந்து சதவீத வரியை வந்து இனிஷியலா அவர் வந்து இந்தியா மேல விதிச்சிருந்தார். அதன் பிறகும் இந்தியா வந்து வாங்குறதை நிறுத்தாததுனால மீண்டும் ஒரு இருபத்தி ஐந்து சதவீத வரியை நான் விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா ஐம்பது சதவீத வரி விதிப்பை வந்து இந்தியாவுக்கு எதிராக அவர் வரி விதிச்சிருந்தார். ஆனா இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, சீனா இந்தியாவை விட அதிக அளவுக்கான கச்சா எண்ணெயை Russia கிட்ட இருந்து வாங்குறாங்க. ஆனால் சீனாவினுடைய பல்வேறு விதமான கனிமங்கள் அமெரிக்காவுக்கு தேவை அப்படின்றதுனால அவர்கள் மேல வந்து அதிக வரி விதிச்சாலும் கூட அதற்கு சீனா பதிலடி கொடுத்துருச்சு. அதனால சீனா மேல இருந்த அந்த வரியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ட்ரம்ப் குறைச்சார். ஆனால் இந்தியா அப்படின்னு வரும்பொழுது அதிக அளவுக்கான வரி விதிப்பை வந்து இப்போ வரைக்குமே விதிச்சிருந்தார். ஸோ இதனினுடைய ஒரு பிரதிபலிப்பாக கடந்த ஒரு மூன்று மாதங்களாக என்ன நடந்திருக்குன்னா, இந்தியா Russia கிட்ட இருந்து வாங்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெயினுடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்கிறதாக நிறைய செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். வரக்கூடிய அந்த பினான்சியல் இயர்ல தான் அந்த டேட்டா வந்து நமக்கு அபிஷியலா தெரியும். ஆனால் தற்பொழுது வரைக்குமே நிறைய நிறுவனங்கள் Russia கிட்ட இருந்து வாங்கக்கூடிய அந்த ஆயிலினுடைய அளவு அதிக அளவுக்கு குறைஞ்சிருக்கிறதா வந்து நிறைய டேட்டாஸ் வருது. ஸோ இந்த அடிப்படையில் தான் புத்தினினுடைய இந்த வருகை அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. எந்த வகையிலும் Russia வினுடைய உறவை வந்து நம்ம துண்டிச்சிடக்கூடாது, இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த உறவுல எந்தவித பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்றதுல இந்தியா வந்து ரொம்பவே தெளிவா இருக்காங்க. ஏன்னா முதல்ல இருந்தே இந்தியா வந்து அணிசேரா கொள்கையில இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. அந்த அடிப்படையில வந்து Russia வை எந்த விதத்திலையும் நம்ம கைவிடக்கூடாதுன்றதுல ரொம்பவே தெளிவா இருக்காங்க. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தையில ராணுவம் தொடர்பாக நிறைய விஷயங்களை பேச போறாங்க. குறிப்பா இந்தியா வந்து Russia கிட்ட இருந்து நிறைய ராணுவ உபகரணங்களை வாங்குறாங்க, கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து சதவீதம். இதுல இரண்டு முக்கியமான விஷயங்கள் Russia கிட்ட வந்து அவங்க வாங்க போறாங்க. ஒன்று எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற அந்த வான் பாதுகாப்பையும், அதே போல சுகாய் பிப்டி செவன் அப்படின்ற ஐந்தாம் தலைமுறை விமானத்தையும் வந்து அவங்க வாங்க இருக்காங்க. குறிப்பாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்றது வந்து வேற நாட்டிலிருந்து ஏவக்கூடிய அந்த மிசைல்ஸை வந்து துல்லியமாக கணிச்சு கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் முப்பத்தி ரெண்டு இடங்கள்லையுமே டார்கெட் பண்ணி அழிக்கக்கூடிய ஒரு அதிநவீன ஒரு உபகரணமாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்றது இருக்கு. அதே போல சுகாய் பிப்டி செவன் அப்படின்ற இந்த ஐந்தாம் தலைமுறை விமானம் அப்படின்றது அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய எஃப் தேர்ட்டி டூ விமானமா இருக்கட்டும் அல்லது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானமா இருக்கட்டும், இதை விட அதிநவீனமான ஒரு விமானமாக இந்த விமானம் பார்க்கப்படுது. அப்போ இந்த ரெண்டு விமானத்தையும் வந்து Russia கிட்ட இருந்து அதிக அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஐடியாவையும் வந்து இந்தியா இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே வந்து Russia கிட்ட இருந்து வாங்கக்கூடிய அந்த ஆயில் வந்து கம்மியா இருக்கக்கூடிய சூழல்ல அந்த ட்ரேட் டெபிசிட்டை வந்து எப்படியாவது வந்து குறைக்கணும் அப்படின்றதுல இந்தியா வந்து ரொம்பவே தெளிவா இருக்காங்க. அதே போல இந்த பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்குறதன் மூலமாக இந்தியாவினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்துறது ஒரு பக்கம், அதே போல Russia உடனான அந்த உறவை வந்து புதுப்பிக்கிறது, அதை மேலும் வந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் அமையும். அதே போல இந்த உச்சி மாநாட்டில் Tamilnadu தொடர்பாக இரண்டு முக்கியமான விஷயங்களையும் விவாதிக்க இருக்காங்க. அது என்னன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூடங்குளம் அணுமின் நிலையம். இந்த அணுமின் நிலையம் Russia வினுடைய தொழில்நுட்பத்தால உருவாக்கப்பட்ட ஒரு அணுமின் நிலையமா இருக்கு. அதை விரிவாக்கக்கூடிய ஒரு திட்டமும் இந்திய அரசாங்கத்துக்கு இருக்கு. அது தொடர்பாகவும் Russia கிட்ட பேச போறாங்க. இரண்டாவதாக தமிழ்நாட்டினுடைய தலைநகரமான சென்னைக்கும் Russia வில் இருக்கக்கூடிய விளாடிவோஸ்டாக் அப்படின்ற ஒரு நகரத்துக்கும் இடையில கடல் வழியை வந்து மேம்படுத்தக்கூடிய சில விஷயங்களையும் அவங்க திட்டமிட்டிருந்தாங்க. ஏன்னா உலக அளவுல வந்து பொருளாதார உயர்வுக்கு வந்து இந்த கடல்வழி போக்குவரத்து அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இந்த அடிப்படையில இந்தியாவினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தையும் Russia வில் இருக்கக்கூடிய வடகிழக்குல இருக்கக்கூடிய ஒரு நகரத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கு. குறிப்பாக இந்த கடல் வழித்தடம் அப்படின்றது வந்து சென்னையிலிருந்து மலேசியா, இந்தோனேஷியா, சிங்கப்பூர் மற்றும் சீனா, ஜப்பான் இது வழியாக இந்த கடல்வழி பயணம் அப்படின்றது போகுது. இந்த கடல்வழி பயணத்தை மேம்படுத்துறதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய அந்த ஏற்றுமதியையும் அதிகரிக்கலாம். அதே போல இந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கும் ஒரு புதிய சந்தை அப்படின்றது வந்து உருவாகும் அப்படின்றது இந்த பேச்சுவார்த்தையினுடைய ஒரு முக்கியமான அம்சமா இருக்கு. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்தியாவுக்கும் Russia வுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை உலகம் முழுவதுமே ரொம்பவே உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தையை ரொம்பவே உன்னிப்பா கவனிப்பார் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்தியாவுக்கும் Russia வுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.